Hi students, welcome to Chennai I A S Academy. November பிறந்து ஒரு வாரம் ஆச்சு, notification என்ன ஆச்சு? ஓகேங்களா? எல்லாருடைய எப்பவுமே வந்து எல்லாருடைய கேள்வி இது ஒன்று இருக்கு. அதை தாண்டி எப்பவுமே ஒரு ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் LEO வரும்போது அந்த LEO குறித்து எதிர்ப்புகள் நிறைய ஒரு சைடு இருந்தாலும், இது வந்து விஜய் சிகரெட் பிடிக்கிறாரு, படம் அந்த பாட்டுகள்ல வந்து நிறைய வார்த்தைகள் வந்து பேச முடியாத வார்த்தைகளாக இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் இந்த விஜய் மூவியில வந்து பேட் வேர்ட் பேசிட்டாரு. ஒரு சைடு அதை கிரிட்டிசிசம் பண்ற மாதிரி இருந்தாலும் இன்னொரு சைடு எப்ப மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிற மாதிரி இங்கே notification tnpsc வெளியிட்டது ஒரு ஆனுவல் பிளானர். ஓகேங்களா? tnpsc வெளியிட்டது ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர். அதுதான் அவங்க சொன்னது நவம்பர் மாதம் notification, பிப்ரவரி மாதம் எக்ஸாமினேஷன், மே மாத ரிசல்ட்டு, ஜூன் ஜூலைல கவுன்சிலிங். இதுதான் வந்து tnpsc டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர். சரிங்களா? இது குறித்து இப்போ அது அந்த ஆனுவல் பிளானர் வச்சு எப்படி இந்த LEO படத்துல எதிர்ப்பும் வந்து வரவேற்பு வந்ததோ அதே மாதிரி இங்கேயும் பாதி பேர் ரொம்ப குழம்பி இருப்பீங்க. ஒருத்தன் notification வந்துடும், கன்ஃபார்ம் வந்துடும், தீபாவளிக்கு முன்னாடி வந்துடும், தீபாவளிக்கு அப்புறம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவான். இதுதான் ஒண்ணுதான் இந்த மாசம் வரப்போகுது. இன்னொருத்தர் சொல்லிட்டு இருப்பா இந்த மாசம் வராது, ஏன்னா வந்து ஆனுவல் பிளானர் வெளியிட்ட எக்ஸாமினேஷன்ல குரூப் ஒன் தான் ஆல்ரெடி வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டேன்னா ஒரு சில எக்ஸாமினேஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் வைக்கல. அதனால இந்த மாசம் வராது, அடுத்த மாசம் தள்ளி போகும், கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி வைப்பாங்க, ஒரு சில பேர் எலெக்ஷனுக்கு அப்புறம் வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு வரவேற்கிற விதமாக இன்னைக்கே வந்துடும், நாளைக்கே வந்துடும், கிரிட்டிசிசம் நல்லா வரவேற்கிற விதமாக பேசுவாங்க. இன்னொரு சைடு அதெல்லாம் வராதப்ப அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம் சொல்லி தள்ளி போடுற மாதிரி மாதிரி பேசுவாங்க. எதுவும் பேசட்டும். எப்படி நம்ம கவர்மெண்ட் ஒரு புயலோ அப்படி இல்லைன்னா ஒரு மழையோ சென்னை சிட்டியில மழை வருவதற்கு முன்னாடி என்ன செய்வாங்க, மழைலாம் வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, சென்னை சிட்டியில க்ளீன் பண்ணிட்டு அந்த கால்வாயெல்லாம் தூர வராம, அதாவது வெள்ள எச்சரிக்கைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பாங்களோ அதே மாதிரி நம்மளும் notification இந்த மாசம் வந்தாலும் சரி அடுத்த மாசம் வந்தாலும் சரி வரப்போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி எப்படி வந்து புயலுக்கு முன்னாடி வெள்ளத்திற்கு முன்னாடி அபாய எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நீயும் வருவதற்கு முன்னாடி நீ என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இப்பவே தயவு செஞ்சு செஞ்சு வச்சிரு. ஓகேங்களா? இப்போ வருங்கிறதுக்கான சாத்தியக்கூறா நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ குரூப் ஒன்னு நிறைய பேர் எக்ஸாம் சொல்லுவாங்க. குரூப் ஒன்னை வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மந்த் செப்டம்பர் மந்த் சொல்லியிருந்தாங்க, வரல சார். ஓகேங்களா? அதே மாதிரி இதுவும் சொன்னாங்க, வந்திருக்க வராது அப்படி. குரூப் ஒன்னுடைய பழைய குரூப் ஒன்னுடைய ப்ராசஸே இன்னும் முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் மெயின்ஸ் வச்சுட்டு நான் மெயின்ஸ்க்குரிய ரிசல்ட்டே வெளியிடாம இருக்காங்க. ஓகேங்களா? அதனால இன்னும் அடுத்து இன்டர்வியூ வச்சு ஒரு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மேபி பெண்டிங்காக வச்சிருப்பாங்க. ஆனா வந்து மெயின்ஸோட சிலபஸ் எல்லாம் மாத்திருக்காங்க. சரிங்களா? எதுல நம்மளுடைய குரூப் ஒன்ல. அதனால திருப்பியும் notification வரலாம். ஓகேங்களா? அது ரைட், அது இருக்கட்டும். அப்போ அது வந்து ப்ராசே முடியாதனால அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு போன வருஷம் நடந்த குரூப் ஃபோரோடைய ப்ராசஸ், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நடந்த குரூப் ஃபோரோடைய ப்ராசஸ் முழுவதுமாக முடிந்தது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிந்தது. சரிங்களா? இந்த எக்ஸாம் நடந்தது, ரொம்ப நாள் கழிச்சு ரிசல்ட் வெளியிட்டாங்க. ரிசல்ட் விட்டு உடனே சிவி, உடனே வந்து கவுன்சிலிங் போட்டு உடனே அடுத்த ஒரு மாதங்கள்ல செப்டம்பர் எண்டிங்ல அக்டோபர் முதல் வாரத்துல எல்லாரும் போஸ்டிங் போயிட்டு இப்போ எல்லாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். எப்போ போன வருஷம் எக்ஸாம் எழுதுறவன் விஓலாம் முதலே போயிட்டாங்க. கடைசியாக இப்போ இந்த கோர்ட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ரொம்ப லேட் ஆனது. இப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ குரூப் ஃபோரோடைய மொத்த ப்ராசஸ், முழு வடிவம், மொத்த ப்ராசஸுமே முடிஞ்சது. அதனால இதை notification வெளியிட முடியாது அப்படிங்கிறத சொல்ற அளவுக்கு ஒரு ரீசன் கிடையாது. அந்த ரீசன் குரூப் ஒன்ல இருந்தது, இதுல இல்லை. அதனால அந்த நம்பிக்கை வச்சுக்கோங்க. அப்ப notification வர்றதுக்கு முன்னாடி உனக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வியை நீ எழுப்பிக்கோ. சரிங்களா? நீ notification வர வருதா வரலையா அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கியே, நீ வந்தா ரெடியா இருக்கியா அதை நீ யோசிப்பார். ஓகேங்களா? அதை யோசிப்பாரு. உன்னால தமிழை எவ்வளவு எடுக்க முடியுமா? நீ போன தடவை கட் ஆஃப் விட்டு ரெண்டு மார்க்கில் விட்டு அந்த கட் ஆஃப் உன்னால இப்போ அச்சீவ் பண்ண முடியுமா? போன தடவை வந்து ஒன் ஃபிஃப்டி தான் போட்டேன், இந்த தடவை நீ அதை விட அதிகமா எடுக்கணும். அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் நீ தயாரா இருக்கியா? டெஸ்ட்டுக்கு தயாரா இருக்கியா? எல்லாத்தையும் உனக்குள்ள நீ ரெடி பண்ணிக்கோ. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. notification வருதோ வரலையோ அதை பத்தி நம்ம பேச போறது இல்லை. ஓகேங்களா? நவம்பர் பிறந்தாச்சு, நவம்பர் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய நம்பிக்கையாக நம்ம நவம்பர் அப்படிங்கிறத நம்ம முழு மனதாக நம்பி களத்துல இறங்கி நம்ம படிக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள்லாம் நீங்க வந்து ஃபோக்கஸ்டா கையில வச்சிருக்கீங்க அதை பார்க்கணும். ஓகேங்களா? என்ன சார் நான் பண்ணி வச்சிருக்கணும்? போன தடவை வந்து நான் வந்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் போட்டேன் sir. Okay, one sixty seven one sixty seven point five போட்டோன்னு கிடைச்சது, எனக்கு கிடைக்கல. ஒரு சில கேட்டகரி பீப்புளுக்கு எம்பிசி இதுதான். ஓகேங்களா? அப்புறம் பிசியில கூட ஒரு சில பேருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த தடவை அந்த மாதிரி பார்டர் இருக்கிறவங்க கொஞ்சம் டார்கெட் அதிகமாகவே வை. ஓகேங்களா? போன தடவை உன்னால ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் எடுக்க முடிஞ்சது அப்படின்னா திருப்பியும் நீ one sixty seven one six one செவன்ட்டியே aim பண்ணாத. ஏன் எய்ம் பண்றாது? கொஞ்சம் அதிகமாக எய்ம் பண்ணு. ஓகேங்களா? ஒன் செவன்ட்டி ஃபைவ் எய்ம் பண்ணு. ஓகே, அதுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். tamil வேற வழியே இல்லை, தயவு செஞ்சு ஒன் நைன்டி ஃபைவ் போட்டுரு, இப்பவே சொல்லிட்டேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் இது வந்து ஒன் செவன்டி ஃபைவ் டார்கெட் வைக்கிறவனுக்கு தான் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே என்னோட அட்வைஸை சொல்றேன். தமிழ்ல நைன்டி ஃபைவ் பிளஸ் போட்டுரு. ஓகேங்களா? வேற வழியே கிடையாது. நைன்டி பிளஸ் போட்டவனுக்கு மட்டும்தான் போன தடவை வேலையே கிடைச்சது. எப்போ நைன்டி பிளஸ் போட்டவன், அதுவும் நைன்டி ஒன் நைன்டி டூ போட்டதான் கிடைக்கல, ஒரு நைன்டி த்ரீ அந்த ரேஞ்சில் போட்டவனுக்கு மட்டும்தான் வேலை கிடைச்சது. நம்ம இன்ஸ்டியூட்லயே நிறைய பேர் வந்து தமிழ்ல ஒன் நைன்டி ஃபோர் எடுத்தவங்க கூட பார்டர்ல கிடைக்காம போயிருக்குது. நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் எடுத்தவங்களுக்கு தான் மேக்சிமம் ஜாபே கிடைச்சது. அப்போ தமிழுக்குரிய முக்கிய tamil தான் உன்னுடைய அந்த வேலை கிடைக்குங்கிறத ஒரு பாயிண்டே பாயிண்டை வந்து தக்க வச்சுக்குது. ஓகேங்களா? முடிவெடுக்கிறது அது கிடையாது சொல்றேன். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பா வேற வழியே இல்லைப்பா. ஓகே, கிணத்துல குதிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அந்த மாதிரி நினைச்சுக்கோ. நைன்டி பிளஸ் அட்லீஸ்ட் அப்படின்னா நைன்டி ஃபைவ் பிளஸ் போட்டே ஆகும். MATHS போன தடவை குரூப் டூ குரூப் ஒன்னா இருக்கட்டும், வேற டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், எதுலையுமே பெரிய அளவு கடினமா கேட்கல. ஆனால் எதுல மட்டும் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல மட்டும் போன தடவை கொஞ்சம் கடினமா, ஓகேங்களா, ரொம்ப தான் கஷ்டம் கிடையாது, கொஞ்சம் கடினமா எல்லாருக்கும் ஓரளவுக்கு சவாலாக இருந்தது. ஓகேங்களா? ஒரு சில ரேரஸ்ட் ரேர் பேர் தான் twenty five out of twenty five போட்டிருந்தாங்க. நம்ம இன்ஸ்டியூட்லேயே வந்து ஒரு நா ரெண்டு மூணு பேர் நாலு பேருக்குள்ளதான் என்ன பண்ணிருந்தாங்க twenty five out twenty five போட்டிருந்தாங்க. அப்போ பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி தான் வந்து ரொம்ப ஈஸியா டுவெண்ட்டி ஃபைவ் ஆஹா டுவெண்ட்டி ஃபைவ் பா டுவெண்ட்டி ஃபோர் பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த குரூப் ஃபோர்ல அப்படி சொல்ல முடியல. டுவெண்ட்டி தான் முடிஞ்சது, டுவெண்ட்டி ஒன் தான் முடிஞ்சது. ஒரு சில பேர் எயிட்டீன்லாம் கூட போட்டிருக்கான். அந்த வேலை அவன் புண்ணியம் ஜிஎஸ் நல்லா பண்ணிட்டான், அதனால வந்து அவன் தப்பிச்சுக்கிட்டான், வேலை கிடைச்சது. ஓகேங்களா? அப்போ இந்த தடவை நீ மேக்ஸுக்குன்னு டைம் ஒதுக்கி ஒதுக்கி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு. ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இரு டெய்லி நல்லா ஒதுக்கி. ஓகேங்களா? டுவெண்ட்டி பிளஸ் அது போட்டுரு, தயவு செஞ்சு. நான் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? Twenty plus maximum twenty five aim பண்ணணும், ஆனால் டுவெண்ட்டி பிளஸ் அது போட்டுரு. அடுத்து வந்துட்டு ஜிஎஸ். ஜிஎஸ்ல சார் மொத்தமே எழுபத்தஞ்சு தான், நீங்க அதுலேயே அறுபது வச்சிருக்கீங்களே. ஆமா சரியா, என்ன முயற்வாக இருக்கட்டும், அதன் அடிப்படையில நம்ம சிக்ஸ்டி பிளஸ் போட்டிருக்கோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் பிளஸ் போட்டாலே நிறைய பேர் கிடைச்சிருது. சிக்ஸ்டி பிளஸ் போட்டிருக்கோம் நல்ல ஒரு மார்க்குக்காக, சாரி நல்ல ஒரு கொஸ்டின்ஸ்க்காக. ஓகே, இப்போ சிக்ஸ்டி பிளஸ் போட்டிருக்கோம். ஜிஎஸ் அது இருக்குது ஒன்பது யூனிட், மேக்ஸை தவிர்த்து ஒன்பது யூனிட் இருக்குது. திருப்பி history, geography, polity, current affairs, பழைய புக்கெல்லாம் தூசி தட்டி எடுத்து வை. சரியா? சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மேக்ஸை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாம டெய்லி ஒரு மணி நேரம் சயின்ஸை படி, டெய்லி அடுத்த நாள் இன்னொரு மணி நேரம் கெமிஸ்ட்ரி படி, அடுத்து இன்னொரு நாள் வந்து history படி, மாத்தி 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 படிச்சுக்கிட்டே இரு. இது படிப்பதற்குரிய மார்க் கண்டிபியூஷன். ஓகேங்களா? டெஸ்ட் சார் எத்தனை டெஸ்ட் சார் போடணும்? நான் இப்போதைக்கு படிக்கிறேன் சார், போன வருஷம்லாம் நான் நல்லா டெஸ்ட் போட்டேன், இந்த வருஷம் நான் டெஸ்ட் போட நல்லா படிக்கிறேன், லாஸ்ட் ஒரு ஒரு மாதம் டெஸ்ட் போட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அதை பண்ணிடவே பண்ணிடாது. டெஸ்ட்டு மஸ்ட்டு. ஓகேவா? டெஸ்ட் கண்டிப்பா நீ போட்டே ஆகணும். டெஸ்ட் போடுறதை எக்காரணத்தை கொண்டும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. சரிங்களா? நம்ம வரும் வாரங்கள்ல வந்து டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி மாற்றம் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது, அதுக்கே நல்ல welcome இருக்குது. இன்னொரு சைடு நம்ம பசங்களுக்கும் டெஸ்ட் போயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு பெய்டு டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? அதை இந்த மாற்றம் டெஸ்ட் பேட்ச்ல இருந்து சற்று ஒரு மாறுபாடாக ஒரு சில விஷயங்களை மாத்திட்டு அதுல நம்ம தனி ஷெடியூலாக பெய்டு டெஸ்ட் பேட்ச் நம்ம போடுறோம். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட், யாருமே ஃபுல் டெஸ்ட் வந்து பெரிய அளவு கொடுத்தது கிடையாது. நம்ம ஃபுல் டெஸ்ட் மட்டுமே ஒரு பத்து டு இருபது, இருபது டு முப்பது ஃபுல் டெஸ்ட் டாபிக்ஸ் கிடையாது, அது தனியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் போக போதும். டெஸ்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த வருஷம் நம்ம இறங்குறோம். சரிங்களா? அப்ப டெஸ்ட் இப்பதான் சார் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், வீக்லி ஒரு டெஸ்ட் போட்டுரு. ஓகேங்களா? தயவு செஞ்சு போட்டுரு. ஓகேங்களா? சார் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், இந்த தடவை ரிவிஷன் பண்ண போறேன், போடு. ஒன்னால வீக்லி ரெண்டுல இருந்து மூணு டெஸ்ட்டை போடலாம். படிச்சுட்டு திருப்பி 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 போட்டுக்கிட்டே இரு. சரியா? வீக்லி ரெண்டுல இருந்து மூணு டெஸ்ட். ஓகேங்களா? இதுதான் உன்னுடைய வேலை. திருப்பியும் சொல்லிட்டேன், புயலுக்கு முன்னாடி என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துரு. அதே மாதிரிதான் எங்கேயும் சொல்றேன், notification வருவதற்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் இப்பவே தயவு செஞ்சு பண்ணிரு. வந்ததுக்கு அப்புறம் ஐயோ போச்சே, டைம் இல்லையே, அது பண்ணணுமே இது பண்ணணுமே, அப்பதான் ஃபங்க்ஷன் வரும், ஆயிரத்தெட்டு இது வரும், பொங்கல் வேற இருக்குது இது இடையில, ஓகேங்களா? அதனால அந்த டைம் நீ ஐயோ அம்மா கத்தி ஒரு பிரயோஜனம் கிடையாது. வேலையை வாங்கிட்டு அடுத்து ஓகேங்களா பாரு, இந்த தீபாவளிக்கு உனக்கு notification வருது, அடுத்த தீபாவளியில நீ வேலையில உட்கார்ந்துருக்கணும் மேக்சிமம், ஓகேங்களா? ஏன்னா ஜூலை ஜூ டென்டேட்டிவ் படி ஒரு ஜூலை ஆகஸ்ட் கூட வச்சுக்கோ, அடுத்த வருஷமும் இதே மாதிரி அக்டோபர் நவம்பர் கிட்ட தான் நம்ம தீபாவளி வச்சுக்கோங்க. அடுத்த தீபாவளிக்கு நீ ஒரு அரசு அதிகாரியாக உன்னுடைய தீபாவளியை கொண்டாடணும். அதற்குரிய நடவடிக்கையை இந்த தீபாவளியில நீ ஆரம்பிக்கிற, ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுட்டு நல்லபடியா படிங்க. அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோ. ஓகேங்களா? Thank you.